ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 2வது நாள், அதாவது ஜனவரி மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாத தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது கொஞ்சம் வருது. அதை விட நாளை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. அதனால் செவ்வாய் பகவானால் பாதிப்பு இருக்கக்கூடிய, செவ்வாய் தோசை இருக்கக்கூடிய நபர்கள் நாளை நாள் பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று பரிகார பூஜைகள் செய்யலாம். அதுக்கு உகந்த நாள் தான் நாளை நாள். ஸோ நாளை நாள் பக்கத்தில் என்ன செவ்வாய் பரிகார ஸ்தலம் இருந்தாலும் அங்கு செவ்வாய் தோசை இருக்கிறவங்க போய் பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு கூடிய விரைவில் தடைப்பட்டுட்டு இருந்த திருமணம்லாம் தடையில்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். நாளை நாள் அதற்கான சிறப்பு நாளுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் மற்றவர்களுடைய தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நாளை நாள் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், லவ்வர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். அப்படி நீங்கள் அவங்க தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கும்போது தான் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு விதமான பாண்டிங் ஆனது உண்டாகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கிறதுக்கு அதிக முயற்சி வந்து செய்யுங்க. அதே போல் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எதுவும் நாளை நாள் தடையெல்லாம் படாது. எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். முயற்சிகள் கைகூடுற மாதிரி தான் நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் கருத்து வேறுபாடுகள் ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் முற்றிலும் நாளை நாள் நீங்கும். அதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் கேரண்டியாக இருக்குது. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்குன்னு நிறைய ஆதரவுகள் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்த ஆதரவுகள் கூட நாளை நாள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதுக்கே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய புது புது விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ட்டு ஐடியா வரும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள் நாளை நாள் செய்யும்போது மனனை தளர விட வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இருக்கிற மாதிரி இருங்க. அதே போல் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா திறமைகளையும் நாளை நாள் வெளிப்படுத்துங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன திறமைகளையும் வெளிப்படுத்தும் போது தான் அது விஸ்வரூப வெற்றியாக எடுக்கும். பாராட்டுக்கள் நிறைய நாளை நாள் உங்களுக்கு கிடைக்குங்க. உடன் பிறந்தவங்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நாளை நாள் நீங்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு விதமான பாண்டிங் உருவாகி உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நாளை நாள் வரும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் நாளை நாள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் உயர் பதவியில் இருப்பவர்களுடைய ஆதரவு உங்களுக்கும் முழுசாக கிடைக்கும். வியாபார விஷயங்களில் மட்டும் சற்று நிதானத்தோடு முடிவெடுக்கிறது நல்லது. மற்றபடி நாளைய இந்த ஆண்டுடைய 2வது நாள் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு உயர்வு நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. இளமஞ்சள் ஆடை அணிந்து தென்கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதை தாங்க நாளை நாள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மொத்தத்தில் இப்போ வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். ஸோ இந்த பார்த்த தாள்களுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பார்த்தது போல் மற்ற ராசிக்காரங்களும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து அவங்களும் பயனடையணும். ஸோ அதனால் மற்ற 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ மற்ற ராசிக்காரங்க வாங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. வர்த்தக பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பானது ஏற்படும்.
மனதளவில் புதிய தெளிவு உண்டாகும். ஆராய்ச்சி கல்வியில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாள். அடுத்ததா ரிஷபராசி. அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். உடலில் ஒரு விதமான சோர்வுகள் மூலம் சுறுசுறுப்பின்மை உண்டாகும். உறவினர்கள் வருகை ஏற்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். வர்த்தக பணிகளில் லாபகரமான சூழல் ஏற்படும். மாணவர்கள் உங்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியோடு இருக்கணும். அடுத்ததாக மிதுன ராசி. நெருக்கடிகள் நாளை நாள் உங்களுக்கு குறையும். அனுகூலம் எல்லா விஷயங்கள்லையும் உண்டாகும். எது நீங்கள் செய்தாலும் அதில் புத்துணர்ச்சியோடு நீங்கள் நாளை நாள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அடுத்ததாக கடகராசி. வியாபாரத்தில் கடன் சார்ந்த உதவி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் இருந்து செயல் பண்ணும். பொதுமக்கள் சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல நன்மை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை எது பேசினாலும் கைகூடும். நாளை நாள் சிக்கல்கள் விலகும் உங்களுக்கு. அடுத்ததா சிம்மராசி. உத்தியோகத்தில் பொறுப்புகளானது மேம்படும். மற்றவர்களுடைய செயல்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் எழுப்பறியான சூழல் உண்டாகும். எதிலும் பதட்டமின்றி செயல்படணும். சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பது குறித்த சிந்தனை அதிகரிக்கும். ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நாளை ஒரு நாள் என்ன நடந்தாலும் அதை அனுசரித்து நடந்து செல்லணும். சிந்தனைகள் நாளை நாள் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். கட்டுப்பாடுகள் நாளை நாள் உங்களுக்கு குறையும். அதனால் நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக துளாராசி. வெளிப்படையான வரவுகள் கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சி ஈடேறும். மற்றவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து முடிக்கணும். புதிய செயல் திட்டங்களை அமைக்கணும். சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. எதிரிகளை வெற்றி கொள்வது ஈஸியாக இருக்கும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக விருச்சிகராசி. கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். வீட்டுடைய தேவைகள் இருந்து நிறைவேற்றி வைக்கணும். புதுவிதமான சிந்தனை உண்டாகும். மனதில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நீங்கும். நாளை நாள் உங்களுக்கு மதிப்பு மேம்படுற மாதிரி தான் கிரக சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக மகர ராசி. ஆரோக்கியத்தில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். தேவையில்லாத அலைச்சல்கள் மூலம் சோர்வு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுபவம் மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். கூட்டாளிகளோடு அனுசரித்து நடந்து செல்லணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் நட்பு வட்டம் விரிவடையும். நாளை நாள் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வெற்றி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி.
மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தலாம். குழந்தைகளுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதலானது மேம்படும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஆக்கப்பூர்வமான நாள் என்று கூட சொல்லலாம். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நோட் பண்ணதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.